பெண் குழந்தைகளுக்கான ஒரு சிறப்பான சேமிப்பு திட்டத்தை பத்தி பார்க்கலாங்க. சுகன்யா சம்ருத்தி யோஜனா. இது மத்திய அரசால, சென்ட்ரல் கவர்மெண்டால கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீமுங்க. ஸோ இந்த ஸ்கீம்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸோ உங்களுடைய பெண் குழந்தையோட வயது பத்து வயசுக்குள்ள இருக்கணும். இது நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்லயோ இல்லைன்னா பேங்க்லயோ நீங்க ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஸோ மாசம் மாசம் நீங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் இருநூத்தம்பது ரூபா மினிமமா பே பண்ணணும். மேக்ஸிமம் நீங்க ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் பே பண்ணிக்கலாங்க. ஸோ நம்ம பே பண்ற இந்த அமௌண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படி இருக்கும்னா ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்டா இருக்கும். அதாவது இப்போ பிரசன்டா வந்து செவன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் மூலமா நம்ம சேவ் பண்ணிருக்கிற அமௌண்ட்டை எப்ப வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம வீட்ல இருக்கிற பெண் குழந்தைக்கு இருபத்தோரு வயசு ஆகும்போது இதுல இருந்து முழு பணத்தையும் நீங்க எடுத்துக்கலாங்க. இல்ல என்னோட குழந்தைக்கு பதினெட்டு வயசுலயே இது தேவைப்படுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுல இருந்து ஒரு பாதியை மட்டும் தான் நீங்க எடுக்க முடியும். நம்ம வீட்ல இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு இருபது வயசுக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னாலே வீட்ல இருக்கிற அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஏன்னா வந்து அவங்களோட ஹையர் எஜுகேஷன், கல்யாணத்துக்கு அப்படின்னு நிறைய செலவுகள் ஆகும். அந்த சமயத்துல இந்த சேவிங் ஸ்கீம்ல இருக்கிற பணம் வந்து மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். ஸோ அதுதாங்க இந்த ஸ்கீமோட முழு நோக்கமும். ஸோ உங்க வீட்ல பெண் குழந்தை இருந்தாலும் சரி, உங்க தெரிஞ்சவங்க வீட்ல பெண் குழந்தை இருந்தாலும் சரிங்க, ஸோ மத்திய அரசோட இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கன்வே பண்ணுங்க.